بسم الله الرحمن الرحيم.
என்று இமாம்கள் நபியுடைய முஅஜிசாக்களை பிரிக்கிறார்கள். உலகத்தில நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிசா, முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிசா, முழு உலகத்திலேயும் ஆகப்பெரிய முஅஜிசா அல் குர்ஆன். நபிக்கு அல்லாஹ் கொடுத்த வேதம் இது ஆகப்பெரிய ஒரு அற்புதமான வேதம். ஒரு இமாம் படிக்கிறார், ஜாஅ அன்-நபியூன பில் ஆயாத்தி ஃபன்ஸரம வஜிஅ்தனா பிகிதாபின் கைரி முன்சரிம். நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்தார்கள், அவர்களுக்கு வேதங்கள் கொடுக்கப்பட்டன. அவர்கள் மரணிப்பதோடு அந்த வேதங்களும் சென்று விட்டது. தௌராத் இப்பொழுது இல்லை, சபூர் இல்லை, இஞ்சிலை யாரும் இப்பொழுது பின்பற்ற முடியாது. ஏ நபியே, வஜிஅ்தனா பிகிதாபின் கைரி முன்சரிமின், நபியே உங்களுக்கு அனுப்பப்பட்ட வேதம், நீங்கள் கொண்டு வந்த வேதம், அது நீங்கள் மரணித்தாலும் மாறாது. கைரி முன்சரிம் ஆயாத்துஹு குல்லமா தாலாமதா ஜுததுன், காலங்கள் புதிதாக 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 குர்ஆனுடைய ஆயத்துக்களும் காலத்துக்கு ஏற்றவாறு பேசும். இது நபிக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புதம். இஸ்ரா வல் மிஅராஜுடைய பிரயாணம், அதை நபியவர்கள் ஜஸீரத்துல் அரப், அரேபிய தீப கற்பத்தில் இருந்து பலஸ்தீனுடைய பூமிக்கு சுமார் 1800 கிலோமீட்டர் நபியவர்கள் போய் அங்கே பைத்துல் மக்திஸுக்கு முன்னால் தன்னுடைய வாகனத்தை கட்டுகிறார்கள். இமாம்களுக்கு, அங்கே இருந்த நபிமார்களுக்கு இமாமத் செய்கிறார்கள். முதலாவது வானத்திலிருந்து ஏழாவது வானம் சென்று சித்ரத்துல் முன்தஹாவையும் தாண்டி இந்தஹா ஜன்னத்துல் மஹ்வா, அல்லாஹ்வை நேரடியாக சந்திக்கிறார்கள். சுவருக்கம் நரகத்தை பார்க்கிறார்கள். சுவருக்கவாதிகளுடைய சுவண்டிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணால் பார்த்தார்கள். நரகத்திலே உள்ளவர்கள் அதாபு செய்யப்படுகின்ற காட்சிகளை எல்லாம் பார்த்துவிட்டு அந்த இரவில் வந்து சேர்ந்தார்கள். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து கூற, யா ரசூலல்லாஹ், நீங்கள் நிச்சயமாக சென்றிருப்பீர்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், சித்தீக் என்னை உண்மைப்படுத்தினவர்கள். இவ்வளவு பெரிய ஒரு முஅஜிஸா அல்லாஹ் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தான். நபியுடைய 4.5 வயது மக்காவுடைய வீட்டிலே முற்ற வெளியிலே ஏனைய குழந்தைகளோடு முஹம்மது என்று சிறுவன் விளையாடிக் கொண்டிருக்கிறான். அதுதான் எங்களுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபிக்கு 4.5 வயது, 4க்கும் 5 வயதுக்கும் இடைப்பட்ட வயது என்று கிதாபிலே எழுதப்பட்டிருக்கிறது.
திடீரென்று ஓடி பிடித்த முஹம்மதை காணவில்லை. அங்கிருந்த சிறுவர்கள் சொன்னார்கள், முஹம்மதை காணவில்லை, அவர் அங்கே படுத்து கிடக்கிறார், முஹம்மது மரணித்து விட்டார், யாரோ அவரை கொண்டு வந்து மரணிக்க செய்து விட்டார் என்று சொன்னார்கள். புகாரி முஸ்லிம்லே ஏனைய கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ரிவாயத். ஷக்கு சதுர், நபி அவர்களுடைய 4.5 வயதுடைய அந்த கால பகுதியில் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து நபி அவர்களை படுக்க வைத்து அவர்களுடைய நெஞ்சை பிளந்து அதற்கு உள்ளால் இருக்கும் ஆட்டை வெளியே எடுத்து சம்சம் நீரில் அந்த ஆட் கழுவப்பட்டு திரும்பவும் அது நபியுடைய உள்ளத்திலே பொருத்தப்படுகிறது. பிற்காலத்தில் நபியவர்கள் நபியாகி ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிக்கு ஹிதுமத் செய்கிறார்கள். புகாரியில இருக்கிறது. ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் நபியுடைய நெஞ்சை பார்த்தேன், வரஐத்துல் மஹீத ஃபீ சத்ரி, நபியுடைய நெஞ்சில் தையல் அடையாளங்களை பார்த்தேன் என்று சொன்னார்கள். இப்படியாக நபியுடைய நெஞ்சி 3 தடவை பிளக்கப்பட்டு ஜம்ஜம் நீரில் கழுவப்பட்டு சையதுனா ஜிப்ரீல் சொன்னார், ஹாதா ஹல்லும் மினஷ் ஷைத்தான், இது ஷைத்தானுடைய ஒரு பகுதி என்று அது நீக்கப்பட்டு ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹை அல்லாஹ் சிறிய வயதிலே துப்புரவாக்கினான். இது நபியுடைய நுபுவத்துக்கு முன்னால் அல்லாஹ் கொடுத்த ஒரு முஅஜிஸா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இன்னும் ஒரு முஅஜிஸா புகாரியில இருக்கிறது. தொழும் பொழுது நபி அவர்கள் சொல்லுவார்களாம், அகீமுஸ் சுஃபூஃப், சஃப்புகளை குதிகால்களை பார்த்து முன்னாலும் நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள், சஃப்புக்கு பின்னால் உங்களுடைய குதிகால்களையும் சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னி அராக்கும் ஹல்ஃப வஹ்ரி. அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு முஅஜிஸா. முன் கால்களை சஃப்புக்கு முன்னால் இருக்கக்கூடிய இமாம் எப்படி பார்ப்பார்களோ, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய பின் கால்களையும் நான் பார்க்கிறேன். உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இதுவும் அல்லாஹ் நபி கொடுத்த ஒரு முஅஜிஸா. நபியவர்கள் பின்னாலும் பார்ப்பார்கள். உலமாக்கள் எழுதுகிறார்கள், முன்னால் கண் இருப்பது போன்றே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாலையும் தெளிவாக பார்ப்பார்கள். அதை விட பெரிய ஒரு ஆச்சரியம், ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நானும் ஹதரத் பிலாலும் ரலியல்லாஹு அன்ஹுமா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பகீஉக்கு பக்கத்தால் நடந்து போனோம். பைனமா நஹ்னு நம்ஷி, ஜனாசாக்கள் அடக்கப்பட்டிருக்கும் மக்பராவுக்கு பக்கத்தால் நடந்து போனோம். சையதுனா பிலாலை பார்த்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யா பிலால் ஹல் தஸ்மஅ மா அஸ்மஅ, நான் கேட்கக்கூடியது உங்களுக்கு கேட்குதா என்று கேட்டார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் வல்லாஹி மா அஸ்மஅ, ஒன்றும் கேட்கிறீர்களே என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த கபரில் யார் அதாபு செய்யப்படுகிறான் என்பதை அல்லாஹ் எனக்கு காட்டிக் கொண்டிருக்கிறான்.